என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லைவாயல் அருகே தனியார் கல்லூரியில் மடிக்கணினிகள் வழங்கும் உலகம் உங்கள் கையில் நிகழ்ச்சி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர் கலந்து கொண்டு 31 கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் 4420 மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழக அரசு மாணவர்களின் நலனில் கல்வி கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், கல்விக்கென்று வருஷமா 42,000 கோடி ஒதுக்கிய அரசு தமிழக அரசு என்றும், விலையில்லா மடிக்கணினிகளை அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மட்டுமல்லாது தனியார் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கும் மடிக்கணினிகள் வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை எளிதில் கற்கும் விதத்தில் மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், வளர்ந்து வரும் ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற நவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் எளிதாக கற்பதற்கு உதவும் வகையில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நாசர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட திட்ட இயக்குநர் திரு ஜெயக்குமார், ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார், பூவிருந்தவல்லி பொன்னேரி கும்மிடிப்பூண்டி திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.